வணக்கம் நான் கார்பெக் மார்ட் நிறைய பேசுறேன் பை கே கார்கரோட பவுண்டரன்ஸ் இரக்கர் முப்பத்தி முப்பத்தஞ்சு லட்சம் கஸ்டமர்களோட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஊழியர்களுடன் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்டர்பிரினர்களாலும் இருநூத்தி ஆறு கிளைகளை கொண்ட தென்னிந்தியாவை சேர்ந்த தமிழகத்தை சார்ந்த நிறுவனம் இன்னைக்கு வந்து நம்ம பைகே கார்கர் இருநூத்தி ஏழாவது கிளைய நம்ம ஊர் சரவணம்பட்டி கீரணப்பத்துல ஜாவித் அவர்களுடைய ஆண்டர்பிரனர்ஷிப் தலைமையில இன்னைக்கு நாங்க வந்து பைகே கார்கர் வந்து நிறுவியிருக்கோம்

பிபிஎஃப்ல இருந்து டெப்லான் கோட்டிங் யூவி கோட்டிங் இன்டீரியர் என்ரிச்மெண்ட் ஓசோன் கா ஏசி டிஸ்இன்ஃபெக்டன்ட் எல்லாமே பண்றோம் ஃப்ரீ பிக்கப் அண்ட் ட்ராப் இருக்கு நீங்க எப்போ வேணா கால் பண்ணலாம் ஆப்ல புக் பண்ணிக்கலாம் சப்போர்ட் கொடுங்க ஓப்பன் ஓப்பனிங் ஆஃபரா நாங்க ஃபோர் நைன்டி நைன் கார் வாஷ் பண்ணீங்கன்னா த்ரீ ஃபோர் தௌசண்ட் பர்த் கார் கேர் கிட்ட ஃப்ரீயா கொடுக்குறோம் நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கணும் இன்க்ளூடிங் ஆயுத பூஜைக்கு வந்து ஆஃபர் எக்ஸ்டென்ட் பண்றோம் கண்டிப்பா வாங்க

மெயின்டெனன்ஸ் அண்ட் ஃபைவ் கேப் நீங்க பேஸ்ட் ஆன் மல்டிபிள் ஏஎம்சி டைப்ஸ் இருக்கு நீங்க எந்த ஏஎம்சி என்ன டைப் ஆஃப் இதை எடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க நம்ம ஃப்ரீயா பிக்கப் அண்ட் ட்ராப் ப்ரொவைட் பண்றோம் எவ்வளவு தூரம் எங்கிருந்து கால் பண்ணாலும் ஓகே பிக்கப் அண்ட் ட்ராப்புங்கிறது நம்ம சைடுல இருந்து ஃப்ரீயா தான் பண்றோம் அதுக்கு எந்த சார்ஜஸும் இல்ல